உன்னுடைய வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். அந்த அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து, உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து. சொல்லுங்கள், ஒரு 3 விசை சொல்லுங்கள். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல் உன்னுடைய வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து. கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவது நம்மை கடக்க பண்ணுகிற கர்த்தர் நம்முடைய சூழ்நிலையை, நம்முடைய பிரச்சனையை, நீங்கள் இப்பொழுது போகிற அந்த காரியத்தை கர்த்தர் கடக்க பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். முதலாவது, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை கடக்க பண்ணுவேன். நம்பர் 2, இரண்டாவதாக கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் இந்த சூழ்நிலையை உன்னை சீக்கிரமாய் கடக்க பண்ணுவேன், சீக்கிரமாய் கடக்க பண்ணுவேன், துரிதமாய் கடக்க பண்ணுவேன். இந்த மாதம் கர்த்தர் ஒரு சில பிள்ளைகளுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் தீவிரப்படுத்துவேன், நான் துரிதப்படுத்துவேன், நான் வேகமாக்குவேன். இந்த காரியம் இனி அமர்ந்திருக்காது, இந்த காரியம் இனி காத்திருக்காது. கர்த்தருடைய வேலையை கர்த்தர் சீக்கிரமாய் செய்ய போகிறார். கர்த்தருடைய அற்புதத்தை சீக்கிரமாய் உன்னுடைய சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து. ஒருவேளை இந்த ஜெபத்திலே இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க காலதாமதத்தை குறித்து ரொம்ப கஷ்டப்படலாம். அடுத்த நாள் காலையில எப்பொழுது விடியும் என்று நீங்கள் வேதத்துல சில வசனங்கள் அப்படி வாசிக்க முடியும். நீங்கள் சங்கீதம் 130வது சங்கீதம் 6வது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால் 130வது சங்கீதத்தினுடைய 6வது வசனத்தை வாசிக்கலாம். 130ஆம் சங்கீதம் 6வது வசனம், எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. அப்படின்னா இங்கே சங்கீதக்காரனுடைய வாழ்க்கை என்ன அப்படின்னா, எப்ப விடியும், எப்ப விடியும், எப்ப அற்புதம் நடக்கும், நாளைக்கு நடக்குமா, நாளானைக்கு நடக்குமா, இந்த மாதம் முடிகிறதுக்குள்ள நடக்குமா, கர்த்தர் இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள செய்ய மாட்டாரா? உங்களுடைய மனம் ஒருவேளை காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போகலாம். ஆண்டவரே, துரிதப்படுத்துவதற்கு ஏதாவது செய்வீரா, அவசரமாய் செய்வதற்கு ஏதாவது பண்ணுவீரா? ஆனா நீங்க அப்படி நினைக்க நினைக்க ஒருவேளை அது ஸ்லோவாயிட்டே போகலாம். ஆனா ஆண்டவர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார், உங்களை கடக்க பண்ணுகிற அந்த ப்ராசஸ்.